சொல்லும் ஹதீஸ், இஅஃபுல் லிஹா வஹஃபுஷ் ஷவாரிப் வகாலஃபுல் மஜூஸ். தாடியிலே விட்டுடுங்கோ, மீசையிலே கத்திரிங்கோ, மஜூஸுக்கு எதிர்ப்பாரு. சரியான ஹதீஸ் இது. ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது யாருக்கு சொன்னது? சஹாபாக்களுக்கு சொன்னது. சஹாபாக்கள் கண்டாங்க, செயல்பட்டாங்க, வாழ்ந்தாங்க. இந்த ஹதீஸை தாமாக விளங்குறதிலே சஹாபாக்கள் எங்களுக்கும் பார்க்க தெரிஞ்சவங்க, விளங்கினவங்க, செயல்பட்டவங்க மட்டுமல்ல, அந்த நபி ஸல்லல்லாஹு தாடியை கண்டவங்க, சொன்ன நபியை தாடியை கண் முன்னால கண்டவங்க. அப்படி இருக்கும் சஹாபா யாருமாலே தாடியுடைய கருத்திலே எப்படி நடக்கிறாங்க? ஒரு பிடிவுக்கு மேல் வார தாடியை வெட்டிடுறாங்க. ஒரு பிடிவுக்கு மேல் வார தாடியை வெட்டிடுறாங்க. அப்ப இரண்டு சாமி. அதே நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது எப்படியான சஹாபாக்கள் சஹாபி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் பின்பற்றல பெரும் கடுமையா பின்பற்றுவாங்க. பயணம் ஒரு பயணத்தாலே இறங்குறார். இறங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு வர்றார். அப்படி கேட்டாங்க, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் போகும் பொழுது இறங்கி சிறுநீர் கழிச்சா நானும் அதை பின்பற்றினேன். அப்படி ரசூலுல்லாஹ் பின்பற்றதிலே அடிச்சோட கடுமையாக இருந்ததான் இப்னு உமர் ரலியல்லாஹு. அப்ப அப்படி கடுமையா பின்பற்ற சஹாபி ரசூலுல்லாஹ் அடிச்சோடலை ஒன்றொண்டா முழுசா பின்பற்ற சஹாபியே வந்து ஒரு தாடி பிடிக்கு எடுத்து விட்டான். இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு முரணானதொண்டா இருந்தென்றால் அப்படியான ஒரு சஹாபியால கஷ்டம், எங்களால ஜீரணிக்க முடியுது, அப்படி அவரால் செய்ய முடியும். ஒன்று. ரெண்டு, செஞ்சிட்டா ஏனைய சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டு சுமரிப்பாங்க, யாரும் மறுக்க மாட்டாங்க என்றது நமக்கு காண முடியும். இருக்க ஏனைய நபிமொழிகளை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த சஹாபாக்கள் ஒரு பிரிவுக்கு மேல் வெட்டின தாடி ஏன் என்றது எங்களுக்கு வருகிறது நபிமொழிகளுக்கு இந்தியா. ஜாஃபர் நபி தாலிப் ரலியல்லாஹு ஹதீஸ் முஸ்லிம் அஹ்மதுல ஆரம்பிக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸ், சஹீஹ் அல் ஷர்த் முஸ்லிம். ஹராஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவத்தியன் யக்துரு மாஉஹு மின் லஹியதிஹி அலா சத்ரிஹி என்று ரிவாயத் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வுது எடுத்துக்கொண்டு வெளியேறினார். தாடியாலை தண்ணி கொட்டி நெஞ்சிலே விழுகிறது. யக்துரு மாஉஹு மின் லஹியதிஹி அலா சத்ரிஹி. வார்த்தை யக்துரு மாஉஹு மின் லஹியதிஹி அலா சத்ரிஹி. யக்துரு என்றால் கொட்டும் தண்ணி. எங்கிருந்து கொட்டும்? கடைசி தார கொட்டுறத கொட்டது, கொட்டி நெஞ்சில விழுது. ரசூல் தாடி எவ்வாறான தாடி? இந்த தாடியால தண்ணி கொட்டினா எங்க விழுது? நெஞ்சில விழுது. அது ஒரு பெரிய தாடியா இருந்தால் நெஞ்சில விழுறது காண முடியாது, கொட்டுற தண்ணியை காண முடியாது. மாறாக கொட்டுற தண்ணி நெஞ்சு கீழே தான் நீங்க காண முடியும். இப்ப அந்த தாடி நெஞ்சுக்கு மேல் உள்ள தாடி என்னதை தான் அதுல கொட்டுற தண்ணி நெஞ்சில விழுது காணும். இது இயற்கையான ரசூலோட தாடி, ரசூல இயற்கையான தாடி. ரசூல தாடியை எடுத்ததாக எந்த ஆதாரமே கிடையாது. நீள்பத்திலேயோ அகலத்திலேயோ வெட்டினதாக ரசூலோட ஒரு சஹியான அறிவித்தல் இல்லை. திர்மிதி ரிவாயத் கான முஸ்லிம் யாஹுது மித்தூலிஹி வ இர்திஹி தைஃபான ரிவாயத். ரசூலுல்லாஹ் நீள்பத்திலே அகலத்தாலே வெட்டுவார் என்று வந்து திர்மிதி ரிவாயத் தைஃபான ரிவாயத். ரசூலோட தாடி இயற்கையாக எப்படியான தாடி, தண்ணி கொட்டினா நெஞ்சில. அப்ப அது அவ்வளவு பெரிய தாடி இல்லை. அப்ப சிலவங்களுக்கு இயற்கையா தாடி பெருசாகும், அதுல இப்னு உமர் ஆகுது, அபூ ஹுரைரா ஆகுது. இவங்க என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ் குப்பாக பெரிய தாடி வரும் பொழுது என்ன செய்யறாங்க? தாடி பிடிச்சி வெட்டுறாங்க. ஒரு பிடிவுக்கு பின்ன ஏன் வெட்டுறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றத்துக்காக. நபிட்டே இந்த சைஸ் தாடி இல்லைன்னா பெரிய தாடி இருந்தா அது மஜ்லிஸ்க்கு அசிங்கம். நபித்தான் முதல் எல்லா சிறப்பிலே முன்னவராக இருக்கும் பொழுது அவரை மாதிரி தான் இருக்கிறது தவிர அது மிக பெரிய ஆளாக. அதிலே தான் தாடி பெருசாகும் பொழுதே நபியில தாடி சைஸ் ஆகிற தாடி ஒரு பிடிவோட வெட்டும், அல்லது குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ ஒரு பிடிவாட நீ புடி வெட்டன்னு சொன்ன அவங்களோட அமல், அபூஹுரைராவோட அமல் ரசூல் உயிரோடு இருக்கும் பொழுது, இப்னுடைய அமல் இப்னு அமல் அது உயிரோ உயிருக்கு பின்னாலே மட்டும் வாய்ப்பு சலாஹ்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் ரசூலுல்லாஹ் மௌத்தாகும் பொழுது பதினெட்டு அவரோட வயசு, இப்னு உமரோட வயசு ரசூலுல்லாஹ் மௌத்தின் நேரம் பதினெட்டு வயசு, அபூ ஹுரைரா மூத்தவர். அப்ப அவரை தாடி வெற்றார் பிரிவுக்கு பின்னால் ரசூலோட காலத்துல அது ஒரு தவறான சீலண்டா சொல்லிருப்பாரா? ஏன் தாடியை வெற்றி? நான் உனக்கு சொன்னிய ஏ ஃபுல்லியா தாடியை விட்டுடு, நீ வெற்றிகள் கேள்வி வந்திருக்க வேணும், ரசூலா மறுத்திருக்க வேணும். அது ஒன்றும் வருதில்லை. முழுசாக அபூ ஹுரைரா வெற்றார். அதுக்கு பின்னால் இப்னு உமர் வெற்றது எவ்வளவு தூரத்துக்கு என்றால் நடு ஹஜ்ஜில் இப்னு உமர் மக்களுக்கு சொல்றாங்க, முஹல்லிகீன ருஊசக்கும் முஹல்லிகீன வ முகஸ்ஸிரீன என்ற ஆயத்துக்கு கருத்தில் அவர் சொல்றார், தலைகளை முஹல்லிகீன ருஊசக்கும் வ முகஸ்ஸிரூன லிஹாஹும் என்று அமல் எடுத்து காட்டார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நடு ஹஜ்ஜில சஹாபாக்கள் நடுவிலே முஹல்லிகீன வ முகஸ்ஸிரீன என்ற ஆயத்து தஃப்சீர்ல நீங்கள் ஹல்க் ஷேவ் பண்ணி கொண்டு வெட்டி கொண்டு வார கருத்து சொல்லும் பொழுது, இப்ப ஷேவ் பண்ணி வெட்டு ரெண்டும் செய்யலவே, இப்ப தலையை ஷேவ் பண்ணி கொண்டு தாடிகளை ஒரு பிரிவு வெட்டுறது அமல் செஞ்சு காட்டுறான். அவன் இந்த அமலை எடுத்து செயல்படும் பொழுது சஹாபாக்கள் காண்றாங்க. அதுல யாருமே சஹாபாக்கள் என்ன இப்படி என்ன இந்த கருத்து கொண்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டது. இதுக்கு அஹ்லுல் சொல்றாங்க இஜ்மா சுக்கூத்தி என்று. இஜ்மா சுக்கூத்தி என்றால் சஹாபாக்கள் ஒரு கூட்டம், ஒத்த ரெண்டு பேர் சில கூட்டம் ஒரு கருத்தை அல்லது ஒரு செயலை செய்யும், எது நேரடியாக குரா சொல்லக்குமான் இல்லை, இந்த சஹாபாக்களும் கேள்வி கேட்டதில்லை, மௌனமா இருக்குன்னா அது ஒரு ஆதாரம். அவங்களால மௌனமாக எதை ஏற்றுக்கொள்ள என்றால் நாங்களும் மௌனமாக இதை ஏற்றுக்கொள்வது எங்களை. அவங்க மௌனமாக நாங்க பேசுவோம் என்றால் அவங்களோட பாதை விட்டு வந்து அதை பேசுவோம், அவங்களோட பாதை தெரியாதவன் தான் வாய்ப்பு விடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவதற்கு வரும் பொழுது ரசூலுல்லாஹ்க்கு பார்க்க முந்துறதுல யாருமே இடம் எடுக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பார்க்க சிறப்பாக இடத்துல யாரும் பெற்றிருக்க மாட்டாங்க. அதுதான் மட்டும் காரணம். ரசூலோட தாடிக்கும் பார்க்க பெரிய தாடி இருந்த சஹாபாக்கள் பிரிவோட வெட்டினாங்க. அதுதான் ஒரு பிரிவோட வெட்டுறது அளவாகின தவிர ஏதோ நஸ் வந்து அந்த அளவை தரவில்லை. ஒரு பிரிவோட பிடிச்சி நீ வெட்டண்டு ஒரு ஆயத்தோ ஹதீஸ் சொல்லல. சஹாபாக்களால சேரா வந்த காரணமே யாருடைய தாடி பெரிய தாடியா வருதே அவர் பிடிவோட வெட்டினாங்க. ரசூலோட தாடிக்கும் பார்க்க அது மாதிரி சமமாக பின்பற்றுவதில் தரமாக. இந்த அமலு சஹாபா எங்களுக்கு பின்பற்றுவதிலே தரம தவிர குறையல்ல. இந்த அமலு சஹாபா பின்பற்றுவதிலே தரம தவிர குறையல்ல. யார் இதை குறையா கருதுகிறானே அவன் பின்பற்றதை தெரியாதவன். ஏன் சஹாபாக்கள் இந்த முடிவுக்கு பின்னால வெட்டினதை ரசூலுல்லாஹ் மாற்று கருத்து சொல்லவில்லை, அபூ ஹுரைராவுக்கு சஹாபாக்களும் மாற்று சொல்லவில்லை. ரப்புல் ஆலமீன் ஷரியத்தில் இது தவறு நடக்குது என்றால் ரசூல் உயிரோடு இருக்கக்கூடிய வஹி வந்திருக்கு, அங்களாலே தட்டிப்படல்லாதது, மாறாக மௌனமா பின்பற்றி வந்தது, செயல்பட்டு வந்தது. நாங்களும் அதை செயல்படுத்தால் அந்த அமலுடைய வழிமுறை இப்ப தாடி ஒன்றதை அமைக்கிறது எவ்வாறு? சஹாபாக்கள் அமைச்சாங்க. அதைத்தம்மா அனாலை அஸ்ஹாபி, இதுல நானும் சஹாபாக்கள். இப்ப ரசூலுல்லாஹ் தாடியை வெட்டவில்லை, சஹாபாக்கள் வெட்டினாங்க. என்னத்துக்கு வெட்டினாங்க? சும்மா வெட்டினாங்களா? ஒரு பிரிவுக்கு மேல் வரும் பொழுது வெட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பின்பற்ற தன்மையினை தரமா நடக்கிறதுக்காக அது அனுமதி. தவிர தாடி வெட்டுறதல்ல அனுமதி. எப்படி சரி வெட்டுறதுக்கு அனுமதி இல்லதல்ல, ஒரு பிடிவோடு வெட்டுறது அனுமதி. இப்ப இஸ்லாமிய உம்மத்துல என்ன தீவிர தீவிரம் ஒன்று, வெட்டவே முடியாது, எவ்வளவு பெருசானாலும் விட்டுடுவேன், அது ஒரு தவறு. இன்னொரு தவறு, எப்படியுமே வெட்டேன் இந்த கொத்தி கொத்தியே வெட்டிடுவான், கேக்காக்கான் பெல்டாக்கான் என்னத்தையும் மாக்கிட்டான். இது இரண்டுமே தவறு. சரியானது எவ்வாறு சஹாபாக்கள் எதுக்காக வெட்டின, அந்த ஒரு பிடிவோட வெட்டினாங்க, தாடி அந்த அளவா வைக்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றத்தின் தரத்துக்காக செயல்பட்டாங்க. அது அவசியமாக இதனுடைய அளவுகோலாகுது தாடி விடயத்து. உலமா ஹதீஸ், யாருடைய ஹதீஸ் யாருடைய தாடி ஒரு பிடிவுக்கு மேல் இருக்கும் என்றால் அந்த ஹதீஸ் எடுக்க மாட்டாங்க. ஏன் ஹதீஸ் எடுக்கல? இவன் ரசூலுல்லாஹ் பின்பற்ற தெரியாது, இவன் எப்படி ஹதீஸ் எடுக்க? அது அஹ்லுல் ஹதீஸ் உலமாக்களோட அளவே ஆகிட்டது. சும்மா ஆகின சும்மா அளவு வருது. என் தரமாக செயல்படுற மனிதன் அவன் வாழ்ந்தா தான் கல்வி பெற்றான். ஹதீஸ் அறிவிக்கிறது. இப்ப அதாலத்துல ஒரு முக்கிய தனமா மாறிவிட்டது. அதாலத்துல நீதியா எனக்கு தெரிஞ்ச கல்வி நீதியா. இந்த அளவுகோலை இஸ்லாமிய உம்மத்திலே தவறுகள் வரும் பொழுதுதான் தக்லீதில் சிக்கப்படுறதும் எங்களாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற குறிக்கோளை திசை திருப்புறது. அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எங்களை பின்பற்றது குறிக்கோள். அப்ப சஹாபாக்கள் ஒரு அளவுக்கு பின்னால வெட்டினாங்க. எது காரணத்துக்காக? நபியுடைய தாடிக்கு மேல் அதிகமான ஒரு தாடியானது நான் வைக்க அவசியம் இல்லை, அந்த நபிக்கு தரமாக சமமாக என் தாடி அமைய தான் வெட்டினோம். இந்த அடிப்படையில் தான் தாடியை விட்டுடுங்க அந்த கருத்துக்கு அஹ்ல் ஹதீஸ் சஹாபாக்கள் ஒரு பிடிவோடைய வெட்டுறதை அதனுடைய கருத்தாக வச்சுட்டாங்க. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹு தஆலா அவருடைய மகனுக்கு தாடியை பிடிவுக்கு பின்னால் வெட்ட நேவும் பொழுது இஸ்ஹாக் கேட்டார், கைஃப தஸ்னா பி ஹதீஸி இப்னு உமர், நீ இப்னு உமரோட ஹதீஸோட எப்படி நடந்து கொள்வி? இப்னு உமர் ஹதீஸ் என்னது? தாடியை விட்டுடு.
ஏன் அவரோட கருத்து நீ ரசூல்லா விட்டுட சொல்ல நீங்க வெட்ட சொல்றீங்க மகனுக்கு. நம்ம கேட்க கேள்வி ரசூல்லா ஹதீஸ் நீங்க எப்படி நடந்து கொள்வீங்க? இஸ்ஹாக் யார்கிட்ட கேட்குறது? இமாம் அஹ்மத். இமாம் அஹ்மத் என்ன பதில் சொல்றான்? அல் இஃபாஉ கஇஃபாஇ இப்னு உமர். தாடி விட்டுடுறது எவ்வாறு இப்னு உமர் விட்டுட்டா அப்படிதான் விட்டுட்டான். அப்ப இப்னு உமர் ஹதீஸ் எப்படி நடந்து கொள்வேன்? இப்னு உமர் நடந்து கொள்வேன் நடந்து கொள்வேன். இது இமாம் அஹ்மதுடைய தங்கமான வார்த்தை. இந்த பிரச்சனை இமாம் அஹ்மதுடைய வார்த்தை அல் இஃபாஉ கஇஃபாஇ இப்னு உமர். தாடி விட்டுடுறது இப்னு உமர் விட்டுட்ட மாதிரி தான் விட்டுடுறது. இப்னு உமர் விட்டுடுறது தெரியுதா? அவர்தான் அறிவிச்சார் இஃபுல்லிஹா. இதே தான் நம்ம ஹம்பலி ஹதராத்துக்கும் சொல்லுவோம். ரசூலோட ஹதீஸ் எடுத்து சொல்லுவாங்க, ரசூல் சொல்லிட்டார் இஃபுல்லிஹா உத்தர்கு அந்த வார்த்தையெல்லாம் பாவிச்சு காட்டுவோம். அவங்க இல்லை, நாங்கள் சொல்லுவோம் அல் கவுலு கமா கால் இமாம் அஹ்மத் அல் இஃபாஉ கஇஃபாஇ இப்னு உமர். இதுடைய பேச்சு இமாம் அஹ்மத் சொன்ன பேச்சு தான். என்னது விட்டுடுறது என்றால் இப்னு உமர் விட்டுட்ட மாதிரி. அதுக்கு மாற்றமா நீ விட்டுடுறத சொல்ல வாங்க என்றால் இமாம் அஹ்மதுக்கும் இதுல அர்த்தம் தெரியா, இப்னு உமருக்கும் இதுல அர்த்தம் தெரியும். யாருக்கு தெரியும்? உனக்கு தான் தெரியும். நீங்க எல்லாம் எங்க புதுசா வந்தவங்க, இப்னு உமர் எல்லாம் முதல் வந்தவங்க. குல்லு முஹ்தஸத்தின் பிதா, எல்லா புதுசா வந்திருந்த பிதா. குல்லு பிதாத்தின் தலாலா, எல்லா பிதத் வலிக்கு, குல்லு தாத்து ஃபின்னார். அதுல தான் இதை அடையிட்டாங்க. நாங்கள் தாடி விஷயத்திலே சலஃபு வழிமுறை சலஃபு வழி வழிமுறையிலே இரண்டு கருத்துன்னு சொல்ல மாட்டோம். நாங்கள் ஒரு நாளும் தாடி விஷயத்திலே சலஃப் வழிமுறையிலே இரண்டு கருத்து இருக்குன்னு சொல்ல மாட்டோம். இல்ல, பொய். அது சலஃப் கருத்துல ரெண்டு ஜாதி தாடி இருந்தா அது பொய். சலஃப் யார்? சஹாபாக்கள். ரெண்டு தாடி இருந்தா டாக்டர் பெரிய தாடி சின்னது இல்லை. சஹாபாக்கள் எல்லாம் பிடிக்கும் நல்லா வைக்கும். சில சில பொய் ஹதீஸ் இருக்கிறது. அலி இப்னு அபி தாலிப் ஹதீஸ் பொக்கல் வரையும் இருந்ததாக அது மோது முஸ்லிம் மோது ஹதீஸ். அதை வச்சு ஆதாரம் காட்டி சரி வராது. உமர் கத்தாப்ல பெரிய தாடி இருந்தது, கஸ்ஸுல்லிஹியா அதிகமான கொண்டை உள்ளவர். கஸ்ஸுல்லிஹியன்றதுக்கு தாடி பிரிவுக்கு மேல பெருசுன்னு கருதுகிறது அவசியம் கிடையாது. அப்படி நீ கருதுனா நீ தவறு. என் சாபா கடவுள் பிரிவுக்கு பின்னால வெட்டும் இல்ல. கசுல்லிஹியான கருத்து தாடிலேயே கொண்டைகள் அதிகமா இருக்கிறவர். சிலவங்கள்ட்ட கொஞ்சம் கொண்டை இருக்கும், அது ஹஃபீஃபுல்லிஹியா. கசுல்லிஹியா அவரோட தோல்ல அதிகமா கொண்ட வந்தவர். அதை எங்க கருத்து போட அதிகமாண்டா பெருசாக இருக்கும் அவசியம். எவ்வளவு அதிகமா கொண்டு வந்தவங்க தாடி சிறுசா இருப்பாங்க, எத்தனை வரைக்கும்.